ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் இருக்கட்டும், அப்புறம் வாஷ் பண்ணலாம்.
ரவா இது. இது ட்ரை பண்ணி பாருங்க, கோதுமை ரவை மாதிரியே இருக்கும். ஒயிட் ரவான்னா கூட.
வரைக்கும் ஒருத்தன் டிவி பார்ப்பான். கிளம்புற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் டிவி பார்த்துட்டு இருப்பான். பேசிக்காக தேவையான எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கலர் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய மார்னிங் ரொட்டீன்லாம் கிடையாது. ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 3:30லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் 3:30க்கு மேலேருந்து இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நிறைய ஸ்பெஷலான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogsலாம் உங்களுக்காக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபைன். இப்போ வந்து என்னென்ன ஒரு 3:30லேருந்து நீ என்னமோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? லஞ்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ Recipes வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் தான் இதுக்கு மேலே. ஸோ ஒரு கரெக்டாக ஒரு 7:30 போல் வந்து கிளம்பணும். ஸோ சொன்ன லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். ஸோ summer vacation வந்து போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஏன்னா வந்து travel vlog மாதிரி இருக்கும் அடுத்தடுத்து வரதெல்லாம். ஸோ ஒரே மாதிரி இல்லாமல் ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அந்த மாதிரி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எங்கேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தோம். ஸ்கின் கொஞ்சம் வந்து டேனாக இருக்குது. பயங்கர வெயில், அப்படி ஒரு அனல் காற்று வெளில போனால் தான் தெரியுது. ஸோ ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நல்ல க்ளோவாக இருக்கும். ஹோம் ரெமெடி அப்படின்னா நம்ம ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் ரெகுலராகவே இது போடுவேன். வாரத்துக்கு 2-3 நாள் போடுவேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் அந்த போர்ஸ் ஓப்பன் போர்ஸ் அதிகம்ன்றதுனால நான் அதை யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து ஒரு ஸ்கின் கேர்லேருந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு 7:30 போல் தான் கிளம்பணும். packing எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ் பண்ணாமல் இருக்கிறதாக ஒரு குட்டி நோட்டில் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ எப்பவுமே அது ஒரு நல்ல பழக்கம். நம்ம வந்து டக்குன்னு ஞாபகம் வரும், நம்ம அதை எடுத்து வைக்கணும், நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ டக்குன்னு நோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் டிக் போட்டு வருவேன், எதை எதை மிஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வைப்பேன். அதனால பிரணவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் தான் எடுத்து வைக்கணும். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லஞ்ச் வேலை க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணலாமே. அந்த கொஞ்சம் நேரத்தில் ஒரு சூப்பரான ஸ்கின் கேர் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஒரு வீடியோவில் போட்டலாமே அப்படின்றதுக்காக தான். ஸோ என்னென்னு பார்க்கலாம்.
ஃபேஸ்க்கு மட்டும்தான் அப்படின்றதுனால இந்த சின்ன பவுலே வந்து போதும். அதில் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறேன்.
அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஆரஞ்சு பீல் பவுடர். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக ரெடி பண்ணலாம். இதெல்லாம் நம்ம கடையில் வாங்குறது இன்னும் நமக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். ஒரு 1.5 ஸ்பூனுக்கு அதிகமாகவே நான் அந்த ஆரஞ்சு பீல் பவுடர் வந்து சேர்க்குறேன். இது ஸ்கின் ஒயிட்டனிங்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ரிசல்ட் இருக்கும் இன்ஸ்டண்ட்டாக. அண்ட் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடி பண்ண வெந்தய பவுடர் வந்து சேர்க்கிறேன். ஸோ அந்த வெந்தய பொடி வந்து மஸ்ட்டு. நம்ம போடுற எல்லா பேக்லேயுமே கொஞ்சம் அந்த வெந்தய பொடி ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் நல்லாவே பார்த்திங்கன்னா க்ளோ கொடுக்கும். அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பால், பச்சை பால் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து முல்தானி மட்டி அண்ட் வந்து ஆரஞ்சு பீல் பவுடர், மில்க்கு, கொஞ்சம் வெந்தய பொடி, இது நாலும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்கின் நல்லா பார்த்திங்கன்னா க்ளோ கொடுக்கும் இன்ஸ்டண்ட்டாக.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர கொடூரமாக இருக்கும். அதனால் நான் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு பேசாமல் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். ஆக்சுவலி ரிவ்யூலாம் கிடையாது. இது வந்து ஒரு பெஸ்ட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து ஏதாவது நீங்கள் அந்த மேக்கப் கிட் இருந்தால் சொல்லுங்கள். ஸோ பேசிக்காக உள்ளது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமேசானில் அதை பார்த்தேன். ரேட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ உள்ளே என்னென்ன ப்ரஷஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். எனக்குமே தெரியாது, நான் வாங்கினதோட அப்படியே வச்சுருக்கேன். ஒரு குட்டி பவுச் மாதிரி வந்திருக்கு. ரேட் வந்து I think just 125 something தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான். நான் கிளியராக பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த பவுச் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மேக்கப் வீடியோ வேறு போடணுங்க, அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ என்கிட்ட இருக்கிற கிட்டு கொஞ்சம் பழசாக இருக்குது. ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாவ், செம்ம க்யூட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட எத்தனை ப்ரஷ் இருக்குன்னா 2 4 6 8 8 இருக்குது. பேசிக்காக தேவையான எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. மோஸ்ட்லி பிளாக் வாங்குவேன். லாஸ்ட் டைம் என்கிட்ட இருந்தது வந்து பிளாக். இந்த ப்ளூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு செட்டாக வந்து ஒரு பவுச் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய இந்த பேசிக்காக என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வந்து அதில் இருக்குது. ஒரு செட்டாக பேக்காக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது போதுங்க. இதை தாண்டி வந்து நம்ம பெருசாக எதுவும் மேக்கப் போட போகிறதில்ல. நம்ம போடுற ஒரு நீட்டான மேக்கப்புக்கு இந்த பேக் வந்து எனக்கு தெரிஞ்சு போதும், நல்லா இருக்குது. ஸோ ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் இருக்கட்டும், அப்புறம் வாஷ் பண்ணலாம். அவ்வளோ நல்லா ரிசல்ட் இருக்கும். அந்த ஆரஞ்சு பீல் பவுடர் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். நான் பர்பிளில் வாங்கினேன். குட் வைப் நினைக்கிறேன், கிளியராக தெரியல. நல்லாயிருக்கும். மேபி அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ வந்து கொடுக்கும். ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, ஃபெஸ்டிவல் போகிறீங்கன்னா கூட நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணலாம்.
அந்த பேக் வந்து காயறதுக்குள்ளே நம்மளோட சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ் என்னென்னவோ அது எல்லாமே வந்து எடுத்து செட் பண்ணியாச்சு. பிரணவ் பார்த்திங்கன்னா இது அவனோட சூட்கேஸ், அவன் வந்து அதை விட்டு நகரவே மாட்டான். அவனோட ஃபேவரட். ஸோ அவனோட திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இது ஒரு இதில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்மளோட டின்னர் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். டின்னர் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து ஒரு 7:45 போல் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இது வந்து அந்த பன்சி ரவா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ கலரே வந்து ஒயிட்டாக இருக்காது, நல்லா அந்த கோதுமை ரவா மாதிரி, பட் இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். இதை லைட்டாக நெய் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் இங்கேயும் வந்து காய் தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கேரட் பீன்ஸ் வழக்கம் போல் தாங்க, வெங்காயம், தக்காளி, கேரட் பீன்ஸு, பச்சை மிளகா. ஸோ ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்.
உப்புமாக்கு கருவேப்பிலை இல்லைன்னா நல்லா இருக்காது. ரவா இது. இது ட்ரை பண்ணி பாருங்க. கோதுமை ரவை மாதிரியே இருக்கு. ஒயிட் ரவான்னா கூட வயிற்றுக்கு ஏதாவது செய்யும். எதுவுமே நல்லா ஃப்ரை பண்ணிட்டா ஒன்றும் ஆகாது. இதில் நெய் போட்டு வறுத்துட்டேன்.
வறுத்துட்டு
இது ஆல்ரெடி 2 தடவை ரோஸ்டட் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டேன்.
இந்த ரவா வந்து ரீசெண்டாக நம்ம இதான் வாங்குகிறோம் இல்லை,
நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் பண்ணுறோம். ஆமாம், ரீசெண்டாக இதுதான் வாங்குறோம்.
நல்லாவும் இருக்குது.
நல்லாயிருக்கும்.
இது ஆன்லைனில் பன்சி ரவான்னு
ஆன்லைன்லேயும் பன்சி ரவா போட்டால் வரும். இப்போ கடையிலையும் விற்கிறான். சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது.
அப்படியா?
அன்றைக்கே நான் பார்த்தேன், இருந்தது பன்சி ரவா.
ஓ ஓகே ஓகே. பன்சி ரவா ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி, காய்க்காக
ஆமாம், அந்த காய்க்கு ஒரு கரண்டி
ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா. நம்ம 3 எடுத்திருக்கோம், 3 கப் எடுத்திருக்கோம். அதில் 6 கப் அளவுக்கு தண்ணி,
தேவையான அளவு உப்பு
உப்பு.
போதும். பயமாக இருக்குது. ஐயோ, கொஞ்சம் நெய் ஊற்று, ஒரு ஸ்பூன் அளவு.
ஒரு ஸ்பூன் நெய்.
ஒரு கரண்டி வேணா வச்சுக்கோ.
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து கடைக்கு வாங்க போனீங்க அப்படின்னா நார்மல் ரவைக்கு பதிலாக இந்த பன்சி ரவா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கைவிடாமல் நல்லா கலந்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இறக்கும்போது கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்தோம் அப்படின்னா உப்புமா அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதில் கடைசியாக தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு ஈவனாக கலந்து மூடி வச்சிடலாம். அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா அது ரெடி ஆகிடும். அடுத்த வழக்கம் போல் நம்மளோட தேங்காய் சட்னி. உப்புமா அப்படின்னா பெஸ்ட்டு காம்போ தேங்காய் சட்னி தான். கொஞ்சம் தேங்காய் 2 கைப்பிடி அளவுக்கு அண்ட் வந்து 3 பல்லு பூண்டு, சாரி 4 பல்லு எடுத்திருக்கேன். 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் வந்து உடச்சி கடலை அண்ட் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக புளி உப்பும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி தாளிச்சிட்டோம் அப்படின்னா தேங்காய் சட்னி முடிஞ்சுது.
ஷு ஷு ஷு
நானும் வரேன், கீழே வாங்க.
எங்கடா ஒரு பல்ல காணோம், கீழே விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சு, பல்ல காணோம். குட்டியோட
இது ஆமா, இது வந்து என்னது?
வந்துடுவான் வந்துடுவான், நீ வாங்க போகலாம். கீழே போகணும். வேற சில்லறை காணும்னா 10 20 இதான்.
போகிற வரைக்கும் ஒருத்தன் டிவி பார்ப்பான், கிளம்புற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் டிவி பார்த்துட்டு இருப்பான்.
தண்ணி பாட்டில் ஏதாவது காசு இருக்கு வாங்க. தங்கம் இங்க பாரு. ஏய், பேக்கில் வச்சுப்பா.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்து வந்தாச்சு. நல்லா ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டுங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் நானும் வரேன். ஏன்னா நமக்கு இங்கே வர வேலை இல்லைன்றதுனால பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. So in fact first time அப்படின்றதுனால கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பியாச்சு. ஏன்னா பஸ் எங்கே நிற்கும் என்ன ஏதுன்னு தெரியல அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 45 மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து புது இடம் அப்படின்றதுனால மேபி ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா கூட அங்கே ஸ்குவாட் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. மேபி நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு புது இடம் தெரியல அப்படின்னா அவங்க வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவாங்க, எங்கே எந்த பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்க, ஒரு வழியாக வந்து பஸ்ஸும் ஏறியாச்சு. ஸோ நாங்கள் என்ன பஸ் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா விகேவி ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனதும் அவங்களோட அந்த நேம் போட்ட பேக் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே அதுலேயே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உட்காரும்போது கொஞ்சம் கூட கம்ஃபர்டபுளாக இருக்காது மோஸ்ட்லி ஸ்லீப்பர் பஸ்ஸில். ஸோ இதில் வந்து நம்ம எழுந்து உட்காந்தா கூட அந்த சீட் மாதிரி எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா நான் அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவேன். நம்ம எழுந்து உட்காரும்போது அந்த இடம் நமக்கு குஷன் மாதிரி இருக்காது. பட் இதில் ரொம்ப நல்லா இருந்தது. டிவி இருந்தது. ஓகே ஃபைன். ஒரு வாட்டர் பாட்டில் அண்ட் வந்து ஒரு கடலை மிட்டாய் கேண்டி இது எல்லாமே அந்த பேக்கில் போட்டு கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நைட் travel ஃபுல்லாக முடிஞ்சு தேனி கிட்டே இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு ஊருங்க தேனி. மேபி இந்த வீடியோ பார்க்குற யாராவது நீங்கள் தேனியாக இருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லக்கி அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. ஸோ அந்த பஸ்லேருந்து பார்த்துட்டு போகும்போதே அண்ட் நிறைய வந்து அந்த ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக இருக்குது. அப்படியே எண்டு பார்த்தா வந்து மலை இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் நானும் சைலாக பேசிட்டு போயிட்டு இருந்தோம். ஓகே ஃபைன், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ எங்கே என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை மீட் பண்ணுற. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye. Thanks for வாட்சிங்.